Hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் கவர்மெண்ட் ஜாப் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா டெம்ப்ரரியாக எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. இந்த வேலைவாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். லாஸ்ட் டேட்டு பத்து ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல் இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபை யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய சுகாதார திட்டத்திலேருந்து எடுக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே டெம்ப்ரரியாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்ன போஸ்ட் எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் தேவை, எவ்வளோ சேலரின்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன எடுக்கிறாங்கன்னா, ஆயுஷ் மருத்துவ அலுவலர் யுனானி எடுக்கிறாங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்கன்னா, பேச்சுலர் டிகிரி இன் ஆயுஷில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் கம்ப்யூட்டரில் M S Office, M Word, PowerPoint, எக்ஸல்லாம் செய்ய தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜியில் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும், தென் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் பர் மந்த்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா மொத்தமாக ரெண்டு போஸ்ட் எடுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருந்து வழங்குனர் எடுக்கிறாங்க. பிஃபார்ம் இல்லைனா டிஃபார்ம் முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது கவர்மெண்ட் அப்ரூவ்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பர் டேக்கு செவன் ஃபிஃப்டி சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு போஸ்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மல்டி பர்பஸ் ஒர்க்கர்ஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. பர் டேக்கு சேலரி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க. எத்தனை போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா பன்னெண்டு போஸ்ட் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததான் நிரல் மேலாளர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் எடுக்கிறாங்க. இதுக்கு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் இன் பப்ளிக் செக்டரில் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குமே கம்ப்யூட்டரில் M S Word, PowerPoint, Excel அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அடுத்ததாக ட டேட்டா அசிஸ்டன்ட் எடுக்கிறாங்க. இதுக்கு graduation in computer application, I T, business administration, B Tech இல்லைனா பிசிஏ, பிபிசி, பிபிஏ, பிஎஸ்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டாக இருந்தால் கம்ப்யூட்டரில் ஒரு சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சித்தா ஆலோசகர், சித்தா டாக்டர் இல்லைன்னா கன்சல்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேச்சுலர் டிகிரி ஆஃப் பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆயுஷில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்த் செக்டாரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ம சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு நாற்பதாயிரம், ரெண்டு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. இதுக்கு டிப்ளமா இன் நர்சிங் தெரப்பி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் அப்ரூவ்டு சர்டிஃபிகேட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் மந்த்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கு தான் நெக்ஸ்ட்டு மருந்து வழங்கும் நடமாடும் பழங்குடியினர் சித்த மருத்துவம் ட்ரைபல் மொபைல் யூனிட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு டிஃபார்ம் இல்லைன்னா டிப்ளமா இன் ஃபார்மஸில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர் டேக்கு செவன் ஃபிஃப்டி ஆமாம் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதில் அப்ளை பண்ணுறதுக்கு சில நிபந்தனைகளுமே கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணும்போது உங்களோட கல்வி எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை ஃபஸ்ட்டு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கேஸ்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் அப்ளிகேஷனை ஃபுல்லாகவே பூர்த்தி பண்ணியிருக்கணும், ஃபில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏதாவது இல்லை, நீங்கள் வந்து தப்பாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு டெம்ப்ரரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் வந்து நீங்கள் போகிற அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமையுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ளிகேஷனை நீங்கள் எதில் டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான வெப்சைட்டுமே அவங்க கொடுத்துருக்காங்க. W W dot Dindigul dot N I C dot இனில் போய் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ணி எதுக்குள்ளே அனுப்பணும்னா பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்குள் போகிற சேர மாதிரி அனுப்பணும். அதுக்கான அட்ரஸையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. மாவட்ட நல சங்கம், மாவட்ட சித்த மருத்துவர் அலு அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், திண்டுக்கல் ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஒன்று அப்படின்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கேஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு பிரிச்சிருக்காங்க ஜாபை. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ப்ளேஸ் பண்ணிடணும். இங்கே விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதோட நேம் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விண்ணப்பதாரரின் பெயர், தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி இளங்கலை சான்றிதழ் கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஜியில் என்ன முடிச்சிங்களோ அதை எழுதணும். அடுத்ததாக கல்வி தகுதி முதுகலை கேட்டிருக்காங்க. பிஜியில் முடிச்சதை எழுதணும். ஜாதி சான்றிதழ், கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஆதார் எண் நகல் கேட்டிருக்காங்க. ஆதார் நம்பர் இங்கே எழுதிட்டு காப்பியை அட்டாச் பண்ணணும். உங்களோட கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. உங்களோட ஃபோன் நம்பரும் இமெயில் ஐடியும் கேட்டிருக்காங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதுக்கான அட்ரஸையும் நிரந்தர முகவரியும் கேட்டிருக்காங்க. அதோட லாஸ்ட்டாக உங்கள் சைன் போட்டுட்டு நீங்கள் என்ன இடமோ என்றைக்கு அப்ளை பண்ணீங்களோ அதுக்கான டேட்டும் போட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.